அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் பக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி தேவ அபிக்னம் குருமே தேவ சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே மற்றொரு புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பெயரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்று நாம் பேசவிருப்பது ஆண்டவன் எழுதிய விதி ஆண்டவன் எழுதிய தலைவிதி மேஷம் முதல் துலாம் ராசி வரைக்கும் நம்ம பார்த்தோம் இன்று நாம் பேசவிருப்பது விருச்சிக ராசி இதுவரைக்கும் இந்த சீரியஸ் ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்கின்ற இந்த சீரியஸ்ல நீங்கள் கொடுத்து வந்த ஆதரவு ஒவ்வொரு ராசிக்கும் மிக மிக அற்புதமான ஆதரவு இதே மாதிரி விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் இந்த ராசிகளும் இதே மாதிரியான ஆதரவு இந்த நேயர்களும் தருவார்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்னொரு உன்னதமான படைப்பு விருச்சிகம் இந்த வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஆண்டவன் எழுதிய தலைவிதின்னு ஒன்று இருக்கும் அதை நம்மால் மாற்ற இயலாது அதை பற்றி பேச போறோம் எப்படி தொகுத்து வழங்க போறோம் முன்னாடி உங்களுக்கு தெரிந்தவர்களில் யாராவது விருச்சிக ராசி நண்பர்களிலோ உறவுகளிலோ இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல அப்படின்னா இந்த காணொலியானது அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் தயவு செஞ்சு இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா நீங்க விருச்சிக ராசியோட பழகிருப்பீங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இல்லை நீங்களே விருச்சிக ராசியின் அதிபதியாக இருப்பதுனா நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய திருப்பு முனைகளையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு எள்ளளவும் சந்தேகம் இல்லை இந்த வீடியோவை முழுசா பாருங்க முதல்ல விருச்சிகராசியுடைய குணாதிசயங்கள் என்ன ஆண்டவன் எழுதிய என்ன வாட் யூ கேன் எக்ஸ்பெக்ட் நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க கூடாது ரெமிடிஸ் என்ன தீர்வுகள் என்ன இதை பத்தின வீடியோ தான் அதே மாதிரி நியர் ஃப்யூச்சர் ப்ரடிக்ஷன்ஸ் அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள் முதல் இரண்டு ஆண்டுகள் வரை என்னென்ன நடக்கவிருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் அதாவது முதல்ல குணாதிசயங்கள் ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ன அதுக்கப்புறம் வாட் யூ கேன் எக்ஸ்பெக்ட் நீங்கள் எது எதிர்பார்க்கலாம் இமீடியட் ஃபியூச்சர் உடனே அடுத்த எதிர்காலம் எப்படி இருக்குது அதுக்கடுத்த உண்டான தீர்வுகள் நிரந்தர தீர்வுகள் என்ன இதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம் முழுமையாக அந்த வீடியோவை பாருங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் விருச்சிக ராசி காலபுருஷனுடைய எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசி இந்த விருச்சிக ராசிக்கு எந்த ஒரு ராசிக்கும் இல்லாத சூட்சமங்கள் இருக்கு அதை பத்தி நான் சொல்ல போறேன் முழுசா கேடு விருச்சிக ராசி என்பது காலபுருஷனுடைய எட்டாம் வீடு மறைவு ஸ்தானம்னு சொல்றோம் இதுல இந்த விருச்சிக ராசிக்கு உடல் உயிர் இரண்டு சம்பந்தங்களையும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு இடம் இந்த விருச்சிக ராசியானது ஒரு ஆன்மாவையும் உடலையும் பிரிக்கக்கூடிய தன்மையுடைய ராசி இந்த இடத்தில்தான் ஒரு உயிரும் உடலும் பிரித்தெடுக்க முடியும் தவிர விருச்சிக ராசிக்கு பல சூட்சமங்கள் உண்டு வேறு எந்த ராசிக்கும் இல்லாத விருச்சிகம் என்பது மறைவு காலபுருஷனின் முதல் வீடான மேஷத்திற்கு எட்டாம் வீடாக வரக்கூடிய அதே செவ்வாய் பகவான் தான் விருச்சிகத்துக்கும் அதிபதியாக வருகிறார் விருச்சிகம் என்பது நல்ல கூர்ந்து கவனிக்கணும் செவ்வாய் பகவானுடைய பெண் வீடு அப்படின்னு அழைக்கப்படும் செவ்வாயுடைய ஆண் வீடு மேஷமாகவும் செவ்வாயுடைய பெண் வீடு விருச்சிகமாகவும் இருக்கக்கூடியது இதனாலேயே கூட பாயிண்ட் நம்பர் ஒன் பெண் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அசாத்திய தைரியம் தைரியம் இருக்கும் சில பெண்களை நீங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ரவுடியாவே இருந்தா கூட நாலஞ்சு ஆம்பளைங்க இருந்தா கூட ஒத்தையாளா ஒரு பெண்ணு அந்த நாலு பேரையும் அடிக்கிறதுக்கு முற்படுவாங்க ஒரு சிக்னல்லையே நீங்கள் வேகமாக போறீங்க அந்த பெண்ணை வராங்க அந்த பெண்ணை ஓவர் டேக் பண்ணி போறீங்க அப்படின்னா அந்த பெண்ணை உங்களை ஓவர் டேக் பண்ணி வண்டியை நிறுத்தி உங்கள் சட்டையை பிடிக்கிற பெண் நடு ரோட்ல அப்படின்னா சந்தேகமே வேண்டாம் அவர்கள் ராசி பெண்ணாகத்தான் இருக்க முடியும் இன்ஸ்பெக்டர்ஸாக ராணுவ துறையில் பணியாற்றக்கூடிய தைரியமாக செயல்படக்கூடிய துணிந்து ஒரு ஆணை எதிர்த்து ஆண் ஆதிக்க வர்க்கத்தை எதிர்க்கக்கூடிய பெண்ணாக இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களாகத்தான் இருக்க முடியும் இது பாயிண்ட் நம்பர் ஒன் இரண்டாவது பாயிண்ட் சந்திரன் என்று அழைக்கப்படக்கூடிய கிரகம் அந்த கிரகம் ஏன்னா சந்திரன் வந்து மைண்டை குறிக்கக்கூடியவர் நம்ம மனசை குறிக்கக்கூடியவர் சந்திரன் மனோகாரணம் இந்த சந்திரன் வந்து நீச்சமாகக்கூடிய தன்னுடைய வேல்யூ சக்தியை முழுவதுமாக இழக்கக்கூடிய இடம் விருச்சிகம் சந்திரன் நீச்சம் பெறுவதனால் முக்கியமான விஷயம் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் அல்லது தொண்ணூறு சதவிகித விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு தடவையாவது லைஃப்ல தற்கொலை பண்ணிக்கலாம் தோணும் அதிகமாக வரக்கூடிய ஒரு ராசி விருச்சிக ராசி இது ராசிச்சுனேட் ஆனா இதுதான் உண்மை மூணாவது பாயிண்ட் விருச்சிக ராசி அன்பர்கள்ட்ட பாசம் வைக்கத்தான் தெரியும் குணாதிசயங்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் தொண்ணூறு சதவிகித விருச்சிகராசி அன்பர்கள் அமைதியா இருப்பாங்க உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களோ நண்பிகளோ அல்லது தோழிகளோ அல்லது சொந்தக்காரர்களோ யாராவது ஆண் பெண் விருச்சிகராசின்னா நைன்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அமைதியா இருப்பாங்க அவருக்கு என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது முப்பது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் பழகுனா கூட அவங்க மனசுல இருந்து புரிஞ்சிக்க முடியாது அவங்களும் சொல்ல மாட்டாங்க ரகசியத்தை அப்படியே மெயின்டைன் தான் விருச்சிக ராசி அதிபர்கள் ஆக அடுத்த குணாதிசயம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காதலித்து திருமணம் செய்து கொள்வது என்பது விருச்சிக ராசியுடைய பிறப்பில் இருக்கக்கூடிய ஒரு ரகசியம் இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு காதலித்து திருமணம் செய்யக்கூடியது அப்படின்னா நீங்க நினைக்காதீங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட ஜாதி இனத்தை சேர்ந்தவர்கள் அதே ஜாதி இனத்தை கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களை காதலித்து திருமணம் செய்வது அல்ல விருச்சிக ராசியில் ஒரு பெண் பிறக்கிறாங்களோ ஆணோ இருக்காங்கன்னு சொன்னா ஜாதியை விட்டு ஜாதி இனத்தை விட்டு இனம் மதத்தை விட்டு மதம் ஏன் இந்தியாவில் பிறந்த ஆணோ பெண்ணோ வெளிநாட்டு குடிமகன்களை இல்ல குடிமகள்களை திருமணம் செய்வது

விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அது ஒன் வே டெட் அண்டு நோ என்ட்ரி மாதிரி போனா போனதுதான் தான் ரிட்டர்ன் தெரியாது ஒருத்தர் மேல பாசம் காதல் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் வைச்சுட்டாங்க அப்படின்னா அது காதலன் காதலியாக இருக்கட்டும் கணவன் மனைவியாக இருக்கட்டும் தந்தை தாயாக இருக்கட்டும் சகோதர சகோதரியாக இருக்கட்டும் குழந்தை பெண்ணோ மகனும் மகளோ யாரா இருந்தாலும் வச்சாச்சுன்னா ஒன் தான் இவங்க நீங்க யார் யார் மேல பாசம் வச்சாலும் அவர்கள் எல்லாம் உங்கள் நெஞ்சில எட்டி உதச்சே தீருவாங்க இது ஒரு குணாதிசயம் அடுத்தது ஆறாவது குணாதிசயம் உங்களுக்கு சட்டுன்னு கோபம் வராது அப்படி வந்ததுன்னா அதை உங்களால யாராலையுமே அதை தாங்கிக் கொள்ளவே முடியாது அதுதான் விரச்சிக ராசியுடைய கோபம் அதே மாதிரி நான் சொல்றத தவறா எடுத்துக்கூடாது பொதுவாக ராசியில் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் அல்ல பொதுவாக பிறந்த எண்பது சதவீதம் பேருக்கு மறைக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருக்கும் எதை மறைக்க வேண்டும் எல்லாத்தையுமே மறைக்கணும் இந்த ஃபோனை இப்படி கூட மறைக்கணும் அதை சொல்லக்கூடாது அது காரணமே கிடையாது மறைக்கணும் மறைக்கணும் வாழ்வை மறைத்து வாழ வேண்டும் என்ற ஆசை என்பது உள்ளுணர்விலிருந்து ஒரு ஆர்வம் இருக்கும் இதுதான் உண்மை இது ஒரு குணாதிசயம் இப்ப விருச்சிக ராசிக்கு ரொம்ப ரொம்ப வலுக்கட்டாயமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணாதிசயத்துல நம்ம போவோம் ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்னங்கிறத நம்ம ஃபுல்லா பார்ப்போம் ஆண்டவன் எழுதிய ராசிக்கு அதுல வரக்கூடிய முதல் தலைவிதி என்ன விருச்சிக ராசிக்கு தன் மேல் உங்க மேல நீங்க அன்பு கம்மியா வைக்கக்கூடிய ஒரு தலைவிதி இருக்கும் எல்லோருக்கும் பதினோரு ராசிக்கும் முதல்ல தன்னை பிடிக்கும் ஆனா விஜய ராசிக்கு மட்டும்தான் அடுத்தவங்களை பிடிக்கும் இது ஒரு குணாதிசயம் இது ஒரு தலைவிதி இதனால வரக்கூடிய பாதிப்புகளை நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும் நீங்க என்னைக்கு உங்களை ரொம்ப விரும்புறீங்களோ உங்க மேல நீங்க மதிப்பு வைக்கிறீங்களோ உங்க மேல நம்பிக்கை வைக்கிறீங்களோ நீங்க மற்றவங்க மேல விருப்பம் நம்பிக்கை ஆசையெல்லாம் வைக்கிறத விட உங்க மேல கம்மியா வைக்கிறீங்க நீங்கள் உங்க மேல அதிகமான நம்பிக்கை ஆசை கனவுகள் காதல் எல்லாம் என்னைக்கு வைக்கிறீங்களோ தான் உங்க வாழ்க்கை தான் தளபதி அடுத்தபடியாக உங்களுக்கு முதல் எதிரி முதல் தளவிதி என்னன்னு சொல்கிறேங்க ரெண்டாவது தளவிதி இது இரண்டாவது தலைவீதியில உங்களுடைய முதல் எதிரி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவலை சொல்றேன் விருச்சிக ராசிக்காரர்களுடைய முதல் எதிரி நீங்கள் தான் உங்களை விட உங்களுக்கு முதல் எதிரி இருக்கவே முடியாது ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் உங்கள் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷராசிக்கும் அதிபதியாக வருவதனால் மேஷ ராசி உங்களுக்கு ஆறாம் இடம் அந்த ஆறாம் இடம் எதை சொல்லும் எதிரிகளை மறைமுக எதிரிகளை சொல்லக்கூடிய இடம் நீங்களே உங்களுக்கு எதிரியாக செயல்படக்கூடியது உங்களுடைய குணாதிசயத்தில் ஒரு குணாதிசியம் தலைவிதி என்பது உண்மை மூன்றாவது தலைவிதி உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய தனகாரகன் தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுவார் மூல திருகோணம் பெறுவார் புத்திரகாரகனான குரு பகவான் உங்களுடைய புத்திரஸ்தானத்திற்கும் ஆட்சி பெறுவார் அனைத்து விருச்சிகராசி அன்பர்கள் அலசி எடுத்தீங்கன்னா இந்த இரண்டாம் இடம் என்பது நிறைய பணம் பூர்வீக சொத்துக்களாக வந்து கையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படி பூர்வீக சொத்து இல்லாத ராசி அன்பர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஐம்பதாயிரம் சம்பாதிச்சாலும் கூட பணம் தங்காது ஐயாயிரம் சம்பாதிச்சாலும் தங்காது பூர்வீக சொத்தாக இருந்தால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் அவயோகம் இல்லாத பட்சத்தில் சொத்து தங்கும் பூர்வீக சொத்து இல்லைனாலும் தனிப்பட்ட முறையில் எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் செலவுகளும் கூட வளர்ந்துகிட்டே வரும் அதை காப்பாற்ற சம்பாதித்த பணத்தை காப்பாற்ற ரொம்ப பெருமுயற்சி எடுக்க வேண்டும் அதே மாதிரி நீங்கள் விருச்சிகராசி அன்பர்கள் பேசும்போது வார்த்தையை விடவே மாட்டீங்க நான் சொல்லிடுறேன் பேசவே மாட்டீங்க ஆனா நீங்க பேசாத வார்த்தைக்கு உங்க சுத்தி இருக்கிறவங்க பத்தாயிரம் அர்த்தம் கற்பிப்பாங்க நல்ல கவனிங்க இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்துக்கு குரு பகவான் அதிபதியாக வருனாலும் கூட உங்களுடைய இயல்பு நீங்க பேசாம இருக்கக்கூடிய மறைமுக வாழ்க்கையை விரும்பக்கூடிய நபராக இருப்பதனால் எதையுமே வெளிப்படுத்தாத ஒரு குணாதிசயம் உங்களுக்கு இருப்பதனால் உங்க கூட இருக்கிறவங்க இவன் ஏதோ பண்றான் இவன் என்னவோ திட்டம் போடுறான் இவன் சரியில்லை மனசுல வேற ஏதோ பிளான் பண்றான் அப்படின்னு உங்களை குற்றம் சாட்டுறத நீங்க பார்க்க முடியும் இது உங்க காதலன்ல ஆரம்பிச்சு காதலியில் ஆரம்பிச்சு எதுவுமே பேச மாட்டாளே இவன் ஏதோ தப்பு பண்ணுறான் இவன் எதுவுமே பேச மாட்டானே மனசில் வேற ஏதோ பிளான் வச்சுருக்கான் அப்படின்னு உங்களை அக்யூஸ் பண்ணுவாங்க அடுத்தபடியாக உங்களோட ஐந்தாம் இடத்திற்கும் குரு பகவானே அதிபதியாக வருவதனால் நான் திருப்பியும் சொல்கிறேன் பணம் சேர்க்கணுன்னா உங்கள் தளபதி படி பழைய பாயிண்ட்டுக்கு போய் சொல்கிறேன் ஒரே வழி நீங்கள் குரு பகவானை பிரார்த்தனை செய்யணும் தட்சிணாமூர்த்தியை பிரார்த்தனை செய்யணும் பணம் தங்கிறதுக்கு ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்திற்கு அதிபதியாக குரு பகவான் புத்திர காரகனே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தலைவிதி என்னன்னா குழந்தை பிறக்கிறது சங்கடங்கள் காம்ப்ளெக்ஸிட்டிஸ் குழந்தை பிறப்பில் ஐவிஆர்எஸ் மெத்தரஜியை தேடலாமா கிளினிக்கு போகலாமா சர்ஜரி பண்ணிக்கலாமா சரகசிய யூஸ் பண்ணலாமா பல ராசி அன்பர்களுக்கு தாமதப்பட்ட குழந்தை பாக்கியம் அல்லது மறுக்கப்பட்ட குழந்தை பாக்கியம் அல்லது குழந்தை பிறப்புல குழந்தைக்கு பிறப்பிலேயே ஏதாவது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு இது ஒரு ஆண்டவன் விதி ஆண்டவன் எழுதிய விதி இது தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தை இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கிறவர்கள் உங்கள் ஜாதகத்தை கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணும்போது ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுக்கான துல்லியமான பலனை நாங்கள் கணிச்சு தர முடியும் அது தீர்வுகளையும் தர முடியும் மூன்றாவது முக்கிய விதி இரண்டாம் விதி தனம் பணம் சேர்க்கிறது முதல் விதி உங்களே நீங்களே உங்களுக்கு எதிரி மூன்றாவது விதி குழந்தை பிறக்கிற புத்திர பாகியத்தில் பிரச்சனைகள் உண்டு காம்ப்ளெக்ஸிட்டி தாமதப்பட்டு குழந்தை பாக்கியம் உண்டு இன்னொரு முக்கிய விதி இருக்கு ராசி என்பர்களுக்கு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுடைய இடம் அவர் இருக்கக்கூடிய இடம் அவர் இருக்கக்கூடிய ஆளுமை தன்மையை பொறுத்து உங்கள் மொத்த வாழ்க்கையும் அமையும் அப்படின்னா மிக இல்லை அதே மாதிரி உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கும் நான்காம் இடத்திற்கும் அதிபதியாக வருவது சனி பகவான் மகரத்திற்கும் கும்பத்திற்கும் உங்கள் ராசிநாதன் உங்கள் மூன்றில் போய் உச்சம் பெறுவார் அப்பன்னா என்ன அர்த்தம்னா எல்லா விருச்சிகராசி அன்பர்களுமே மற்றவங்க எவ்வளவு உழைக்கிறாங்களோ மற்றவங்க சிக்ஸ் ஹவர்ஸ் வேலை செய்கிறாங்கன்னா நீங்க எயிட் டு டென் ஹவர்ஸ் வேலை செய்யணும் உபஜயஸ்தானம் முயற்சிகள் உங்களோட முயற்சி அதிகமாக இருக்கணும் அதே மாதிரி எயிட் நான் இன்னொரு எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சா மட்டுமே தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வர முடியும் ஆனால் பலன்களை பொறுத்த வரையில் நீங்கள் மற்றவங்க ஆறு மணி நேரம் வேலை செய்றாங்க நீங்களும் எட்டு மணி நேரம் வேலை செய்கிறீங்க ஆறு மணி நேரம் வேலை செஞ்சா அவருக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குமோ எட்டு மணி நேரம் வேலை செஞ்சா அதை விட உங்களுக்கு பத்து மடங்கு பெனிஃபிட் கிடைக்கும் இதுவும் உண்மை உபஜேயஸ்தானம் மூன்றாம் இடத்தில் உங்கள் முயற்சிகளை குறிக்கக்கூடிய இடத்தில் ராசிநாதன் உச்சம் பெறுவதால் அசாத்தியமான வெற்றி கிடைக்கும் பல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மருத்துவத்துறையில் படிக்கக்கூடிய யோகம் மருத்துவத்துறையில் மிகப்பெரிய அளவில் கோலோற்றக்கூடிய சாதனைகளை படைக்கக்கூடிய யோகமும் அடிப்படையிலேயே வருகின்ற தலையெழுத்து உண்டு தலைவிதி உண்டு